சின்ன திரையில் ரொம்பவே பிரபலமானவர் தான் நாஞ்சில் விஜயன் அவர்கள். இவர் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சூப்பரான சந்தோஷமான செய்தியை தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அதாவது புதுசாக ஒரு இடம் வாங்கியிருக்காரு, பிளாட் வாங்கியிருக்காரு. ஸோ அது வந்து இத்தனை வருடங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்சு இந்த ஒரு பிளாட்டில் வந்து நான் அதை போட்டிருக்கேன், எங்களுடைய வாழ்க்கையோடைய முதல் அடி இது அப்படின்னு வந்து சொல்லி பணத்தை எண்ணி கொடுக்கறது, ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்னு எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வீடியோ அப்படின்றதால பல பேரும், அதாவது அவங்களுடைய ரசிகர்கள் பலரும் வந்து அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேன்மேலும் நீங்கள் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நாஞ்சில் விஜயனுடைய மனைவியும் வந்து அவங்க குழந்தைகிட்ட வந்து சொல்கிற மாதிரி, நீ பெருசானா நம்ம சொந்த வீட்டில் நீ இருப்ப பாப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரிலாம் அந்த வீடியோவில் இருக்குது. ரொம்பவே எமோஷ்னலாகவும் இருந்ததால் அனைவருமே அவங்களுடைய பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் வியூஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.